போல.
புதுசா செஞ்சு நேரா சிதம்பரத்துக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஓ அப்படியா ப்ரோ, இது புதுசா? இது வாவ், சூப்பரா இருக்கு ப்ரோ, வேற லெவல்.
புதுசு புதுசா செஞ்சு நேரா இங்க சிதம்பரத்துக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஏங்க நைன்டிஸ் கிட்ஸ் முட்டாய்ங்க இது எல்லாமே. எங்க பாருங்களேன், வேற வேற லெவல்ல. இது வந்து ஈகிள், நல்லா பெரிய ஈகிள் இப்படி பறக்குது. சோ மக்களே, அங்க பாருங்க நமக்கான ஃபுட் கோர்ட்டு. சோ இது ஃபுல்லாவே வந்து ஃபுட் கோர்ட் தான்.
வாங்க, பாக்கெட்லாம் இருபது, பாக்கெட்லாம் இருபது, எதை ஏத்தாலும் இருபது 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 இருபது.
அதுதாங்க வெறித்தனமா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த பெரிய டைனோசரோட அது சைட்லலாம் ஒரு மாதிரி இப்படி வச்சிருக்கா, பார்க்கவே பயமா இருக்கு, நல்லா இருக்குது. மக்களே இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த snow world, three D show, ghost house, இந்த மாதிரியான இடத்துக்குலாம் வந்துட்டோம். இதோ பாருங்க.
Tank leakage, pipe leakage, glass, tiles, marble, granite, தண்ணி வரும்போது பிவிசி பைப் போட்டலாம், glass, tiles, marble, granite, metal, இரும்பு, அலுமினியம், ஸ்டீல்.
ஹலோ சிதம்பரம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சிதம்பரம் வாண்டையார் மண்டபத்துல ரொம்பவே பிரம்மாண்டமா நடக்க இருக்கக்கூடிய நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஈவெண்ட்ஸால் நடத்தப்படக்கூடிய இந்த ஜுராசிக் வேர்ல்டோடைய கண்காட்சிக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ இது வந்து வருஷம் வருஷம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஈவெண்ட்ஸால நம்ம சிதம்பரம் வாண்டையார் மண்டபத்தில் வெகு விமர்சையாக நடத்திட்டு வராங்க. ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஜுராசிக் வேர்ல்டுன்ற ஒரு கண்காட்சியை வந்து பிரம்மாண்டமாக நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து காலையில் பதினோரு மணிலேருந்து நைட்டு பத்தரை மணி வரைக்கும் நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த எக்ஸிபிஷனில் என்னென்னலாம் வச்சுருக்கிறாங்க, என்னென்னலாம் விளையாடக்கூடிய பொருட்கள், அப்புறம் வந்து அந்த ஜெயிண்ட் வீல், அப்புறம் ரோலர் கோஸ்டர், இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம் நம்ம. ஸோ இப்போ வந்து இந்த ஈவெண்ட்டை நடத்தக்கூடிய நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் சந்துரு அவர்கிட்ட பேச போகிறோம், வாங்க போகலாம். ஸோ மக்களே, இப்போ வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஈவெண்ட்ஸோடைய ஓனர், அதாவது இந்த கண்காட்சியை வந்து நடத்திட்டு இருக்கக்கூடிய நம்ம சந்துரு அவர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க கிட்ட கேட்போம். வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் பிரதர்.
சொல்லுங்க ப்ரோ, இந்த கண்காட்சி எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? வருஷம் வருஷம் நம்ம ஊர்ல பண்றீங்க, கிட்டத்தட்ட இது வந்து நாலாவது அஞ்சாவது வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஸோ இந்த வருஷம் என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் உள்ள கொண்டு வந்திருக்கீங்க?
இப்போ ரெகுலராக இல்லாமல் இந்த வருஷம் ஜுராசிக் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக டைனோசர் கான்செப்டில் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே.
ஃபுல்லாக வீட்டுக்கு தேவையான ஸ்டால்ஸ் இருக்குது. ஃபன் கேம்ஸ் கொஞ்சம் நிறையா எடுத்து போன டைமோட இந்த இந்த டைம் கொஞ்சம் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த டைம் கொஞ்சம் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
என்ட்ரி டிக்கெட் எவ்வளோ ப்ரோ இருக்கு?
நாற்பது ரூபா தான். வருஷம் வருஷம் நாற்பது ரூபா தான் போடுறோம்.
நாற்பது ரூபா தான்.
அதே நாற்பது ரூபா தான் இந்த வருஷம் போடுறோம்.
ஓகே, உள்ள வேற என்னென்ன இதெல்லாம்?
ஸ்டால்ஸு, குழந்தைங்களுக்கு காம்படிஷன்ஸு வச்சுருக்கோம்.
ஓகே.
அது இல்லாமல் ஃபுல்லாக கேம்ஸு, ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட் பேஸ்டு தான்.
ம் ஓகே.
இப்போ இந்த லீவ் வருது இல்லைங்களா, பொங்கல் ஹாலிடேஸ்க்காக ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட் பேஸில் பண்ணுறோம்.
ஆமாம். ஓகே, போன வருஷத்தோட இந்த வருஷம் ஜெயிண்ட் வீல் வந்து ரொம்ப பெருசா இருக்குது போல.
புதுசாக செஞ்சு நேராக சிதம்பரத்துக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஓ அப்படியா ப்ரோ, இது புதுசா? இது வாவ், சூப்பரா இருக்கு ப்ரோ, வேற லெவல்.
புதுசு புதுசாக செஞ்சு நேராக இங்கே சிதம்பரத்துக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
உள்ள இன்னும் நிறைய கேம்ஸ்லாம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாளைக்கெல்லாம் இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாமே ரெடி ஆகிடும்.
ஓ, உள்ள வந்து அந்த டேட்டூ போடுறது, மெஹந்தி போடுறது அதெல்லாம் இருக்கும்.
ஆ வர எல்லாருக்குமே கலர் ஃபிஷ் ஃப்ரீ.
ஆ
வர எல்லாருக்குமே லேடிஸ்க்கு எல்லாருக்கும் டே மெஹந்தி, ஜென்ட்ஸ் எல்லாருக்கும் டேட்டோ.
ஆ
ஆனால் டேட்டோ கொஞ்சம் டெம்பரரி டேட்டோ தான்.
ஓஹோ, ஓகே
மற்றபடி ஃபிஷ் வந்து எல்லாருக்குமே ஃப்ரீ தான். colour Fish எல்லாருக்குமே ஃப்ரீ.
Okay okay okay. ஓ ஓகே, சூப்பர் ப்ரோ. இதே மாதிரி நீங்க வருஷம் வருஷம் இந்த மாதிரி எங்க ஊர்ல வந்து மக்களை வந்து இன்னும் வந்து சந்தோஷத்துல கொண்டுட்டு வரணும் அப்படின்றது எங்க சேனல் சார்பாக உங்களுக்கு விஷயம் தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக. Thank thank you.
Thank you thank you.
जिन तूफानों में तुम जैसों के झोपड़े उड़ जाया करते हैं, हम उन्हीं तूफानों में अपने कपड़े सुखा।
ஸோ மக்களே, இதோ பாருங்க, இப்போ ஜுராசிக் வேர்ல்டு உள்ள போக போறோம். எப்படி எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் வாங்க.
வாங்க ப்ரோ, என்ன சொல்லி ஸ்கூல் டிக்கெட்டு ப்ரோ.
மக்களே இங்க பாருங்க, டைனோசரஸ் வேர்ல்டு. ஸோ உள்ள வந்தாச்சு நம்ம. இங்க பாருங்க, வாவ், இங்க பாருங்க டைனோசரை சக்கையா இருக்குல்ல. இங்க பாருங்க மக்களே, இதான் ஈகிள். அங்க பாருங்க டைனோசர முட்டை. இங்க பாருங்க இந்த டைனோசரை செமையா இருக்கு. சும்மா சும்மா மக்களே இங்க பாருங்க, இது வந்து ஈகிள், நல்லா பெரிய ஈகிள் இப்படி பறக்குது. அப்புறம் அதுதாங்க வெறித்தனமா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த பெரிய டைனோசரோட அது சைட்ல எல்லாம் ஒரு மாதிரி இப்படி வச்சிருக்கா, பார்க்கவே பயமா இருக்கு, நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இங்க ஒரு டைனோசர் ஆள் ஒண்ணு இருக்கு.
இது ஆனா வந்து கத்த மாட்டேங்குதுங்க, இது கொஞ்சம் அப்படியே தான் இருக்குது. பாக்கி எல்லாம் தான் இதெல்லாம் தான் நல்லா அப்படியே ரியலா இருக்குது பாக்குறதுக்கு, சூப்பரா இருக்கு. மறக்காம உங்க வீட்டு குட்டி பசங்க எல்லாம் கூட்டுவாங்க. ஒரு குட்டி பையனை கூட்டு போய் வச்சு வாங்கிறதுக்கு அப்படியே அலற ஆரம்பிச்சிட்டோம், அந்த அளவுக்கு நல்லா செம்மையா இருக்குது. வாங்க இதுக்கப்புறம் ஃபுல்லா கவுண்டர் தான் என்னென்ன போட்டிருக்காங்கன்றதை பார்ப்போம். ஸோ மக்களே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு ஃபிஷ் வந்து ஃப்ரீயாக தராங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா அது. ஸோ இது வந்து ஒரு டோக்கனுக்கு வந்து ஒரு கோல்டு ஃபிஷ் தருவாங்க. ஸோ உங்களுக்கு என்னென்ன கலர் வெரைட்டிஸ் வேணுமோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இதோ பாருங்க, நிறையா இருக்குது இந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க எக்கச்சக்கமாக. இதோ பாருங்க மக்களே, இது ஃபுல்லாகவே வந்து கோல்டு ஃபிஷ் தாங்க, எக்கச்சக்கமாக வச்சிருக்காங்க. ஸோ நிறைய பேர் இதை பாருங்க வாங்கிட்டு போறாங்க பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பார்த்தீங்களா? இதோ பாருங்க மக்களே. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த டைனோசர் எப்படி இருக்குன்னு. ஆ அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா இங்க பாருங்க, இதை பாருங்க எப்படி தலையாட்டுதுன்னு அழகா பாத்தீங்களா? இது ஃபுல்லா நல்லா அழகா பாக்குறதுக்கு செம்மையா செட் பண்ணியிருக்காங்க. இதை பாருங்க, இதுவும் செம்மையா இருக்கு பாத்தீங்களா? அப்பா வாழே பெருசா இருக்குப்பா, செம்ம பெருசு மக்களே. இதை பாருங்க, இது ஃபுல்லாவே வந்து டைனோசர். லெஃப்ட் சைடு ஃபுல்லாவே வந்து கோல்டு ஃபிஷ்ஷு, அப்புறம் ரைட் சைடு ஃபுல்லாவே டைனோசர் வச்சிருக்காங்க. பாருங்க, என்னடா இவன் மூஞ்ச விட்டுட்டா நான் எடுக்கணுமா? சரி வாங்க, பின்னாடி நில்லுங்க. ஏய் பின்னாடி நில்லுங்கடா, டேய் இங்க வாங்கடா இப்படியே. ஸோ மக்களே இதை பாருங்க, இந்த பசங்க எல்லாரும் நம்மளோட சப்ஸ்கிரைபர். அப்படியா?
ஆமா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? சிதம்பரத்துல இருந்து வரீங்களா?
சிதம்பரம்.
நல்லா இருக்கா பாக்குறதுக்கு?
ஆ.
டிக்கெட் எப்படி ஃப்ரீயா கொடுத்தாங்களா இல்ல எப்படி? ஸ்கூல் டிக்கெட்டா? ஓகே, நல்லா போய் என்ஜாய் பண்ணுங்க போங்க.
ஆ.
பசங்க நல்லா சொல்லுங்க வந்து பார்க்க சொல்லி. ஆ ஓகே மக்களே, இங்க பாருங்க மக்களே, உள்ள ஆமை இருக்குது, தெரியுதா உங்களுக்கு?
ஆ, சரிண்ணா.
இங்க பாருங்க, பாத்தீங்களா ஆமைய? ஆமெல்லாம் கூட வச்சிருக்காங்க இங்க. இதோ பாருங்க, ஆமை மட்டும் இல்ல, இதோ பாருங்க உள்ள தலைவன் எறா இருக்குது பாருங்க, எறா அங்க பாருங்க மக்களே. இது உள்ள வந்தீங்கன்னா நல்ல செம்மையான மாடலிங் ஃபிஷ் எல்லாம் நிறைய இருக்குங்க. ஃபைட்ரு இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஃபிஷ் டேங்க்லாம் வேணும்னா கூட நீங்க இவங்க கிட்டே வாங்கிக்கலாம். ஸோ அழகழகான ஃபிஷ் டேங்க்ஸ் நல்லா சூப்பரா இருக்குது எல்லாமே பார்க்கறதுக்கு. மக்களே இதை பாருங்க, இது எல்லாமே ஃபிஷ் டேங்க் தான் உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் வச்சிருக்காங்க. இதோ பாருங்க, இதெல்லாம் வந்து ஃபைபராங்க, செம்மையா இருக்கு. அதுக்கு உண்டான மோட்டர்லாம் கூட வச்சிருக்காங்க. இதோ பாருங்க.
மோட்டர்லாம் கூட இருக்குது உங்களுக்கு. ஸோ இதெல்லாமே நூறுரூபா தானாங்க. இதெல்லாம் கிளாஸ் ஆனா?
நூறுரூவாயா?
ஓகே, சூப்பருங்க, வேற லெவலாக இருக்குது. ஸோ மறக்காம வந்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் கவுண்டரே உங்களுக்கு வந்து ஃபிஷ் கவுண்டர் தான். ஸோ நம்ம போகல மறக்காம வாங்கிட்டு போவோம். நான் என்னென்ன ஃபிஷ்லாம் வாங்க போறேன்றதை பார்ப்பேன், பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க மக்களே. இதை பாருங்க, வாட்ச் கவுண்டரு. ஸோ விதவிதமான வாட்சு அண்ட் கூலிங் கிளாஸு இது எல்லாமே இங்கே போட்டிருக்காங்க. இதை பாருங்க, உங்களுக்கு டூ ஹண்ட்ரடு ஹண்ட்ரட் ருபீஸுக்கெலாம் நல்லா செம்மையாக இருக்குது வாட்ச், பார்த்தீங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஃபேன் டஸ்டர், ஃபேன் டஸ்டரு இந்த மாதிரி வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டஸ்டர்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்குறாங்க. இந்த பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, காய் துருவுறதுங்க. ஸோ இது ஒரு கவுண்டராகவே இங்கே வச்சுருக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இதெல்லாம் என்னதுப்பா இது? ஏங்க இந்த மேஜிக் ஸ்பாஞ்சுங்க. நேற்று தாங்க எங்கள் வீட்டுக்கு மூணு வாங்கிட்டு போனோம் நான் வெளியிலேருந்து. ஆனால் இந்த மேஜிக் ஸ்பாஞ்ச் ஆக்சுவலாக சூப்பர் ஒர்த்துங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது நீங்கள் துணியெல்லாம் நல்லா வைப் பண்ணி எடுக்கணும்னா எவ்வளோ எவ்வளோண்ணா இது? நூறுரூவா. இங்கே பாருங்க. ஸோ இது ஆனால் நல்ல ஒர்த்தபிள். வந்தீங்கன்னா மறக்காமல் வாங்கிட்டு போங்க. தண்ணி ஃபுல்லாக உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த கறி துணிலாம் தேவையில்லை, இந்த ஒரு ஸ்பாஞ்ச் மட்டுமே போதும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். மக்களே இதை பாருங்க, இந்த பணம் வரையக்கூடிய இந்த கலர் கலர் ஸ்கெட்சு, ஸோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் கூட இங்கே வச்சுருக்கிறாங்க. டிராயிங் ஸ்கூலுக்கு
Drawing, painting, project, assignment sir. ஸ்கூலில் டீச்சர்ஸ் அவார்டு வாங்க தேவையில்லை.
இங்கே பாருங்க, இது எல்லாத்துக்கும்
எடுங்க.
இருடா இருடா
பின்னாடி ஓப்பன் பண்ணி எடுங்க. சாதாரண கட்சி நம்ம கடையில் வாங்குறீங்களா, உள்ளே போடுங்க. படம் வரையலாம், டிராயிங் பண்ணிக்கலாம், பெயிண்டிங் பண்ணிக்கலாம், ஸ்கூலில் அசைன்மெண்ட் பண்ணிக்கலாம், ப்ராஜெக்ட் பண்ணிக்கலாம், கையில் ஒரு படத்துக்கு கலர் கொடுக்கலாம், எம்ப்ராய்டரி பண்ணிக்கலாம், உங்கள் நேம் அட்ரஸ் போட்டுக்கலாம், இதெல்லாம் பண்ணிக்கலாம் சார். வச்சு உள்ளே போட்டு ஊதுனா போதும். ஊதுனா மாத்திரம் போதும், அழியாத கையிலப்படாது.
ஓகேங்களா?
இந்த சாட்டு, பென்னு, கெச்சு எல்லாம் கூட ஹண்ட்ரட் சார், நூறுரூபா தான்.
ஓ சூப்பர் சூப்பர்ண்ணா.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்கிக்க, கிஃப்ட் கொடுக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே மக்களே இங்கே பாருங்க, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் ராசி மோதிர கடைங்க. பாருங்க, இதெல்லாம் கூட இங்கே வச்சிருக்காங்க. இங்க பார்த்தீங்களா? வேல் எவ்வளோக்கா? சின்ன வேலு?
Seventy seventy five.
ஓ ஓகே,
இதில் ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபார்ட்டி அந்த மாதிரி.
இந்த பாருங்க மக்களே, வேல்லாம் கூட இருக்கு. ஸோ ஐம்பொன் மோதிரம் மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இந்த பாருங்க.
கண்டென்ட் நல்லா சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
அப்படியா? Okay okay, thank you thank you.
மக்களே இதை பாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாகவே வந்து ஸ்பைசஸ். ஸோ இந்த மாதிரி ஊட்டி இந்த மாதிரி ஏரியாக்களில் கிடைக்கக்கூடிய இந்த பட்டம், லவங்கம் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ட்ரை ஐட்டம்ஸாகவே இங்கே வச்சுருக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே பாக்கெட் வந்து இருபது முப்பது இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நிறையா இருக்குங்க. ஹாய் ஏங்க நைன்டிஸ் கிட்ஸ் முட்டாய்ங்க இது எல்லாமே. இங்கே பாருங்களேன், வேற வேற லெவலில் ஃபுல்லாக வந்து நைன்டிஸ் கிட்ஸ் வந்து நம்ம இங்கே உள்ளே வந்தீங்கன்னா அப்படியே ஒரு ஞாபகம் வரும் போல, அந்த அளவுக்கு நிறையா இருக்குங்க. இங்கே பாருங்களேன், இதெல்லாம் சின்ன வயசுலலாம் நிறையா சாப்பிட்ருப்போம். இது இதோ இந்த ஐட்டம் நிறையா இருக்குங்க. இங்கே பாருங்க, இது இது இதுன்னு ஃபுல்லாகவே அதே மாதிரி தான் இருக்குது எல்லாமே. ஸோ மறக்காம வந்தீங்கன்னா இந்த ஊட்டி ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு போகலாம். இங்கே பாருங்க, சிகரெட் மிட்டாய்ங்க. ஏ சிகரெட் மிட்டாய் இங்கே பார்த்தீங்களா, சிகரெட் மிட்டாயி இங்கே பாருங்க. இதெல்லாம் சின்ன வயசுல வாங்கி திங்கிறதுக்குள்ள காசு வாங்கி போதும் போதும் நான் அவங்க அம்மா அப்பா கிட்டேருந்து. ஆனால் இதெல்லாம் பார்க்கக்குள்ள அந்த மாதிரி அடி வாங்கி உத வாங்கி ஒரு வாரம் ஆட்டையை போட்டு வாங்கிட்டு போய் ஞாபகம் தான் வருது இது எல்லாமே பார்க்கக்குள்ள. அதுக்கப்புறம் இதை பாருங்க, அந்த இந்த ரிங்கு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, சுற்றி சுற்றி விளையாடுறது அது பார்த்தீங்களா, வேற லெவலாக இருக்குங்க. நிறைய இருக்கு. நைன்டிஸ் கிட்ஸுக்குன்னு ஒரு தனி ஒரு கவுண்டரே வச்சிருக்காங்க இது ஃபுல்லாவே. பார்த்துக்கோங்க.
வாங்க, பாக்கெட்லாம் இருபது, பாக்கெட்லாம் இருபது, எதை ஏத்தாலும் இருபது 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 இருபது.
ஆ பேசுங்கண்ணா. சரி, இதெல்லாம் எப்படிண்ணா, என்னென்ன ஐட்டம் இதெல்லாம்?
ஏலக்காய், பட்டா, கிராம்பு, பனங்கற்கண்டு, கிராம்பு, இது சுக்கு, குருமிளகு, முந்திரி, திராட்சை எல்லாம் ஊட்டி.
ஆ ஓகே. ஆ ஆ ஆ இதெல்லாம் எங்கேருந்துண்ணா எடுத்துகிட்டு வரீங்க?
இது ஊட்டி ஸ்பெஷல் தான்.
ஊட்டியிலேருந்து தான் ஃபுல்லாக.
ஆமாம், அது நைன்டி சிக்ஸ், அதெல்லாம் நைன்டி சிக்ஸ் அதெல்லாம்.
ஸோ அது ஃபுல்லாகவே வந்து நைன்டிஸ் கிட்ஸோட ஐட்டமாக இருக்குது. சூப்பர் சூப்பர், வேற லெவல்ண்ணா.
ஆமாம் ஆமாம், எல்லாமே நல்லா இருக்கும்.
நல்லா சூப்பராக கொண்டு வந்திருக்கீங்க. நான் எங்களை மாதிரி நைன்டிஸ் கிட்ஸுக்குலாம் அது கண்டிப்பாக தேவைப்படும்.
எல்லாம் ஸ்பெஷல் மாதிரி தானே. ஆமாம், இதெல்லாமே இதை தான்.
அந்த மாதிரி ஐட்டம்லாம் நல்லா பக்காவாக எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க.
எதை ஏற்றாலும் இருபது தான் பாக்கெட்டு.
யோ எல்லாமே இருபது தான் அந்த பாக்ஸில் உள்ளது.
அவன் எல்லாமே இருபது தான். பாக்ஸ் எல்லாம் மொத்தமே இருபது தான்.
ஓ அப்படியா?
எதை ஏற்றாலும் இருபது தான் பாக்கெட்லாம்.
ஓ சூப்பர் சூப்பர். மக்களை இங்கே பாருங்க, வந்தீங்கன்னா இந்த நைன்டிஸ் கிட்ஸ் கவுண்டர் ரொம்பவே எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கவுண்டராக இருக்கும்.
கம்மியான விலை, இதெல்லாமே இருபது தான். ஆமாம், நைன்டி சிக்ஸ் அது அந்த காலத்தில் மிட்டாய் அதெல்லாம் பழைய காலத்தில் நைன்டி சிக்ஸ் எல்லாம்.
ஸோ மறக்காம வந்தீங்கன்னா ஆ ஆமாம் ஆமாம் கரெக்ட் கரெக்ட். சூப்பர் சூப்பர், வந்து ட்ரை பண்ணி பாருங்க மக்களே. ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
சரி,
இந்த ஒரு மாதிரி இப்படி தேய்ப்பாங்களா அந்த மிட்டாய் இருக்காண்ணா? ஓ
கயிறு மிட்டாய் இருக்கு.
இங்கே பாருங்க மக்களே, சக்கரை மிட்டாய்ங்க செம்மையா இருக்கு. நான் இது ஒன்று எடுத்துக்கிறேன், ஒரு கூட கொடுங்கண்ணா. இங்கே பாருங்க மக்களே, இந்த நைன்டிஸ் கிட்ஸ் வந்து நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்த ஒன்று. சென்னை அளவுக்குலாம் போய் நான் இந்த நைன்டிஸ் கிட்ஸ் கடையெல்லாம் வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்ம ஊர்லேயே இது வந்து நம்ம ஜுராசிக் Jurassic world கண்காட்சியில் இருக்குது. ஸோ மறக்காம வந்து ட்ரை பண்ணுங்க. இந்த சிகரெட் மிட்டாய் இது ஒன்று எடுத்துப்போம். அப்புறம் வந்து இதோ இந்த பாக்கு மிட்டாய் பாருங்க, பாக்கு மிட்டாய்ங்க இது ஒன்று. அப்புறம் உனக்கு என்ன தம்பி கேட்டா கேமராமேனுக்கு பிடிச்ச சாக்லேட்டும் இதோ இது ஒன்று கொடுங்க. நான் நல்லா வாங்குறேன் பாருங்க, ஜவ்வு மிட்டாய். இந்த ஆரஞ்சு மிட்டாய் ஒன்று கொடுங்க. இது என்னக்கா? ஆ ஜவ்வு மிட்டாய், ஜவ்வு மிட்டாய் கரெக்டு. வேற இது என்னது? புளிஜாம் தானே இது? ஏ புளிஜாம்பா, இங்க வருங்கப்பா புளிஜாமு.
புளிக்குச்சி இது வேணாம், நான் புளிச்சாம்பு போட்டுக்கட்டும். வேற இழந்த வடை வேண்டாம். வேற இதுல இது என்னண்ணா இது? ஆ கடல மிட்டாயா? ஓ அப்படியா, சூப்பரு. மக்களே இங்க பாருங்க, இந்த கூடை ஃபுல்லா இது வாங்கியிருக்கோம். எவ்வளோக்கா வருது? இங்க பாருங்க மக்களே, இரநூறு ரூபாய்க்கு இது ஃபுல்லா வாங்கியிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா மறக்காம இந்த நைன்டிஸ் கிட்ஸ் கடையில வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. கடை இருக்கிற வரைக்கும் தான், அதாவது இந்த எக்ஸிபிஷன் இருக்கிற வரைக்கும் தான் இந்த கடை இருக்கும்.
ஓகே தம்பி, இல்லை நான் வருங்க.
மக்களே இதை பாருங்க, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நல்ல யூனிக்கான ஒரு பொம்மைங்க இது எல்லாமேப்பா. இது பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்களா செம்மறி ஆடு, அப்புறம் இதோ இந்த மாடு பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் அந்த காண்டாம இருக்கும், அதெல்லாமே கொஞ்சம் பார்க்கறதுக்கு யூனிக்னஸாக இருக்கு. அதுக்கப்புறம் அந்த பாருங்க ஒட்டகச்சிவிங்கி, டைனோசரு, இது எல்லாமே நல்லா பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு. எவ்வளோண்ணா இதோட ரேட்லாம்? ஆ ஆ புரியல. ஓ இது என்னன்னா பார்ட் பார்ட்டா இருக்கு ஒரு மாதிரி. ஓ ஸோ மக்களே இதை பாருங்க, இது வந்து நல்ல யூனிக்னஸாக இருக்கு பார்க்கறதுக்கு. மறக்காம வந்தீங்கன்னா இந்த டாய்ஸ் கடையில் ட்ரை பண்ணி பாருங்க.
P V C pipe, glass, tiles, marble, granite, metal, இரும்பு, அலுமினியம் பாத்திரம், பிவிசி இது மாதிரி சூடு பண்ணுறது சார். விளக்குல அடுப்பில் சூடு பண்ணுறது. Tank leakage, pipe leakage, glass, tiles, marble, granite தண்ணி வரும்போது பிவிசி பைப் ஓட்டலாம். Glass, tiles, marble, granite, metal, இரும்பு, அலுமினியம், ஸ்டீல் பாத்திரம், கண்ணாடி, டைல்ஸ், மார்பிள், ஸ்டீல் எல்லாம் ஓட்ட வைக்கலாம்.
இதோ பாருங்க மக்களே, இது வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன் இந்த மாதிரி.
கிளாஸ், பிவிசி எல்லாமே
ஸோ இது வந்து நம்ம கண்காட்சி உள்ள இருக்குது. நீங்கள் வந்து அப்படியே டேர்ன் பண்ணி வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டோர்லேயே இருக்குது, ரிச் அண்ட் ராயல் அப்படின்னு சொல்லிட்டு க்ளூ ஸ்டிக். ஸோ க்ளூ ஸ்டிக்ன்ற ஒரு கடை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா, மூணா வாங்குனீங்கன்னா உங்களுக்கு இரநூறுபா வருமா. மறக்காம வந்தீங்கன்னா இந்த இதெல்லாம் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய யூஸ்ஃபுல்லான ஒரு கேஜெட்டு. இதெல்லாம் நிறைய பேர் வந்து வாங்கணும்னு நினைப்பீங்க. ஸோ மறக்காம இங்கே வந்தீங்கன்னா வாங்கிட்டு போங்க, சூப்பராகவே இருக்குது. உங்கள் வீட்டு விளக்குலாம் கூட இதை பற்ற வச்சு நீங்கள் இது பண்ணிக்கலாம். லைட்டர் இருந்தால் கூட அதுலேயுமே நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நல்லா இருக்குது. இதோ பாருங்க, கீழே போங்கடா, அங்கே போங்கடா, அங்கே போங்க, போங்கடா, போங்கடா, அங்கே அங்கே போங்கடா, அங்கே போங்கடா, எல்லாரும் இறங்கி கீழே போங்கடா, சீக்கிரம் ஓடுங்க, டக்குன்னு ஓடுங்க.
Subscribe Traditional twenty-four.
So மக்களே இதோ பாருங்க, அப்படியே நீங்கள் அந்த மண்டபத்தோட ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்கன்னா இங்கேயும் நிறைய சின்ன சின்ன கவுண்டர்ஸ்லாம் போட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த படியில் அப்படியே இறங்கி போனீங்கன்னா அது அப்படியே சுற்றி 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 கவுண்டர் வந்து அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து கேமிங்ஸ்லாம் நிறைய ஆரம்பிக்கும். வாங்க ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு கவுண்டராக போகலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து ஒரு குட்டி டாய் கடைக்கு வந்திருக்கோம். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இதோ பாருங்க, சக்கையாக இருக்குது. இது நல்லா பிதுக்குனாலும் இங்கே பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு, ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்குள்ள அப்படியே பிடிச்சி பிதுக்கிட்டே இருக்கலாம். அடியில் லைட் இருக்குது, லைட் எரியுது, செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய யூனிக்கான பொருள்லாம் வச்சிருக்கிறாங்க. இந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே பாருங்க, அழகா இருக்கு. இது திருவி விட்டா ஓடும் போல. இந்த பாருங்க. ஸோ அப்புறம் வந்து பாருங்க பெண்குயின் பார்த்தீங்களா, வாவ் செம்மையா இருக்குல்ல.
ஏய், இங்கே பார்த்தீங்களா? ஓ, தண்ணியில் விட்றதா இது? ஏங்க தண்ணியில் விட்டா போகுமாங்க நீந்திக்கிட்டு? எங்கே பார்த்தீங்களா? நீச்சல் அடிக்கிறது செம்மையா இருக்கு. இது எவ்வளோ? One fifty. So நூற்றி ஐம்பது ரூபா தான், நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் வேற என்ன யூனிக்காக இருக்கு? அப்புறம் யூனிக்காக பார்த்தீங்கன்னா அதோ இந்த சைடு நிறையா இருக்குது, சின்ன சின்னதாக நிறையா வச்சிருக்காங்க, அழகாக இருக்குது. ஸோ அப்படியே படியிலேருந்து இறங்கி வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடையாக இருக்குது, மறக்காம ட்ரை பண்ணுங்க. வாங்க அடுத்த கடைக்கு போகலாம். ஏ இங்கே வருங்க மக்களே, இதோ பார்த்தீங்களா, இதோ பார்த்தீங்களா, இது இப்படி வச்சிருந்துங்க.
மச்சான் திருப்பி திருப்பி ஆனா அங்க காட்டுறேன் நான் என்ன ஆ.
இப்படி வச்சிட்டோன்னா தலைவன் என்ன பண்ணுவான், ஸ்பைடர்மேன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி கீழே வந்துக்கிட்டே இருப்பான். இன்னும் இன்னும் இறங்க மாட்டான், செவுரு பிடிச்சி போயிடுச்சோ. அங்கே வருங்க, ஏய் செமையா இருக்கு. முப்பது ரூபாய் அங்கே நல்லா இருக்குதுங்க, முப்பது ரூபாய்க்கு சூப்பராக இருக்கு. மக்களே இதை பாருங்க, இது வந்து செவன்டி சினிமா. அதாவது நீங்கள் கண்ணு உள்ளெல்லாம் போட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி உங்களை தள்ளி விடுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி எஃபெக்ட் உள்ளது. எவ்வளோ ப்ரோ இது? ஐம்பது ரூபாயாங்க. அந்த பாருங்க சூப்பராக இருக்குது. ஸோ வர மறக்காம நீங்கள் தான் கண்ணுள்ள மாட்டிட்டுலாம் எடுங்க, நல்லாயிருக்கும். நாங்கள் போன வருஷம் எடுத்தோம், பட் ஆனால் இந்த வருஷம் இதெல்லாம் எங்களுக்கு சைச்சு போயிடுச்சு, அதனால நாங்கள் எடுக்கல. மக்களே இதை பாருங்க, இவங்க வந்து பார்வை இழந்தவர்கள், அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு கவுண்டருமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இது நீங்கள் வந்து அவங்கள ஊக்குவிக்கிற வகையில் வந்து இதை நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இதை பாருங்க மக்களே, இதை பாருங்க, இந்த மெஹந்திலாம் ஃப்ரீயாக போட்டு விட்றாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அதற்கான கவுண்டர் இங்கே இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மெஹந்தியை போட்டு போங்க. வாங்க அடுத்தது போகலாம். ஸோ மக்களே இதை பாருங்க, சின்ன பசங்களுக்கான வாட்டர் போட்டுங்க இங்கே பார்த்தீங்களா? ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் க்ரௌடு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டே வருது. ஸோ வந்தீங்கன்னா மறக்காமல் உங்கள் சின்ன பசங்களை இதில் விளையாட விட்டு பாருங்கள். ஸோ வாங்க அடுத்தது போகலாம். இதை பாருங்க மக்களே, ஸோ இது கொஞ்சம் நல்லா நல்லா இருக்குங்க. உள்ளே வந்து ஒரு மாதிரி ஏர் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நாற்பது ரூபாயா. உள்ளே உங்கள் பசங்களை கொண்டு போய் விட்டுட்டு விளையாடுறோம். அந்த பாருங்க வெளில ஃப்ளோ வருது, காற்று சவுண்டு கேட்குதா இல்லையா? கேட்குதுங்களா? ஸோ அதுக்கப்புறமா அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க ஜம்பிங் பலூன். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் லைட் ஃபோக்கஸ் இல்லாத நம்ம உங்களுக்கு அன்ஃபோக்கஸடாக தெரியும். ஸோ ஜம்பிங் பலூன் பாருங்க மக்களே, இங்கே பாருங்க, நீங்கள் எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த snow world three D show ghost house இந்த மாதிரியான இடத்துக்குலாம் வந்துட்டோம். இதோ பாருங்க, யாஸ், இதை பார்த்தீங்களா? ஸோ இது எல்லாமே ஒன்று ஒன்றா இருக்குது. ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு டிக்கெட் ப்ரைஸ். இப்போ நீங்கள் அதுக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு டிக்கெட் ப்ரைஸு, அந்தாண்ட டிக்கெட் ப்ரைஸு, இதுக்கு அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் உங்களுக்கு தனித்தனியாக டிக்கெட் ப்ரைஸ் இருக்கும். ஸோ மறக்காம வந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணுங்கள். ஸோ மக்களே இதை பாருங்க, அடுத்தது இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு ஃபுட் ட்ரக்கு. ஸோ இந்த ஃபுட் ட்ரக்கில் வந்து சிக்கன் ஸ்பெஷல்ஸான ஷவர்மா, அப்புறம் சிக்கன் மோமோஸு, அப்புறம் நக்கெட்ஸு, அப்புறம் சிக்கன் பாப்கார்னு, ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து இங்கே ப்ரிப்பேர் பண்ணி தராங்க.
ஸோ மக்களே அங்கே பாருங்க நமக்கான ஃபுட் கோர்ட்டு. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து ஃபுட் கோர்ட்டு தான். ஸோ உங்களுக்கு தேவையான பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன், ஐஸ்கிரீமு, டெல்லி அப்பளம், ஊட்டி மிளகா பஜ்ஜின்ற மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்து இந்த ஃபுட் கோர்ட் உள்ள இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து வெரைட்டி வெரைட்டியாக உங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ மக்களே இதை பாருங்க, இதெல்லாம் வந்து இன்னும் செட் பண்ணலை. Because இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் நாள் அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு புதுசாக இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க இந்த வருஷம். ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இதுங்க ஜம்பிங் பலூனுங்க, வேற லெவலாக இருக்குது. இதை பாருங்க, இதெல்லாம் பெருசு. அப்படியே அங்கே போய் உங்கள் குழந்தைங்களை விட்டிங்கன்னா அப்படியே சறுக்கிட்டே இங்கே வருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஜம்பிங் பலூன் இது. இதை பாருங்க மக்களே, இந்த ஜம்பிங் பலூன் பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அதான் சொன்ன பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நீங்கள் நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வரக்குள்ள இதெல்லாம் ரெடி ஆகிடும். ஸோ இதோட டிக்கெட்ஸ்லாம் தான் எனக்கு தெரியல, அதெல்லாம் செட் பண்ணாதனால. ஸோ இப்போ நம்ம ஃபுட் கோர்ட்டில் போய் நம்ம கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கேமிங்ஸ் போகலாம் வாங்க. ஸோ மக்களே இதோ பாருங்க. ஸோ இது வந்து ஒரு டிராகன் ட்ரெயின். ஸோ இது டிராகன் ட்ரெயின்லாம் நம்ம பார்த்துருப்போம், வருஷம் வருஷம் பார்க்கறது தான். இது என்னடா புதுசாக இதில் காட்டுற அப்படின்னு என்ன பார்க்குறீங்க? ஸோ புதுசாக நான் பார்த்துருக்க ரைடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு இன்னும் ஓப்பன் பண்ணாமல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து புது புது ரைடு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதோ பாருங்க, இது வந்து என்ன dance, break dance. Yes, so இது வந்து பிரேக் டான்ஸு. அதுக்கப்புறம் இந்த வருஷம் வந்து இதுதாங்க இருக்கிறதுலே வந்து புதுசாக புது ஜெயிண்ட் வீலு, இருக்கிறதுலே பெருசு. ரொம்ப முன்னாடிலாம் போட்டதை விட இந்த வருஷம் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஊருக்கு இது புதுசாக வந்துருக்குது, புதுசு, எல்லாமே புதுசு. அதனால நீங்கள் தாராளமாக இதில் விளையாடலாம். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க பைரேட் ஷிப்பு. ஸோ இந்த இந்த வருஷம் பைரேட் ஷிப்புமே கொஞ்சம் பெருசாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க, பார்க்க நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த ஒரு சின்ன காரு. அதுக்கப்புறம் இங்கே வந்து பசங்க விளையாடக்கூடிய இந்த சின்ன காரு. அவ்வளோதாங்க. ஸோ இதுதான் நீங்கள் வந்து விளையாடக்கூடிய ஒரு பெரியவங்களாம் என்ஜாய் பண்ணக்கூடிய மெயின்னா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாலு தான். ஸோ அதுக்கப்புறம் சின்னவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்தாண்ட காமிச்சோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நீ கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து இந்த கண்காட்சி உள்ள வரக்குள்ள அந்த ரெண்டு ஆக்டிவிட்டிஸ் தான் இருக்கு பாருங்க, தான் இருக்கு பாருங்க. ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஸோ மறக்காமல் வந்தீங்கன்னா வேற லெவலாக என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இது எல்லாத்துலேயும் நம்ம ஆல்ரெடி போயாச்சு, அடிக்கடி போய் போய் நமக்கு போர் அடிக்கிறதுனால இந்த தடவை நம்ம போக போகிறதில்ல. ஸோ வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
வேகத்துக்காக நம்மள உட்கார வச்சு கொடுக்க விடலாம்ல.
கடிச்சுக்கோ கடிச்சுக்கோ. ஸோ மக்களே, இதோ பாருங்க, நம்ம இந்த எக்ஸிபிஷன், அதாவது இந்த ஜுராசிக் வேர்ல்டு எக்ஸிபிஷன்ல நிறைய உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஒரு என்டர்டைன்மெண்ட் தாங்க. ஆ நீங்க வந்து ஒரு எம்ஜிஎம் கிஷ்கிந்தா, ஒரு குயின்ஸ்லாண்டு எல்லாம் நீங்க போய் என்ஜாய் பண்ண முடியாது. இங்கேருந்து டிராவல் பண்ணி போகணும், எக்ஸ்பென்சிவ் அதிகமாகும். ஸோ நம்ம ஊர்ல வருஷா வருஷம் இந்த மாதிரி ஒரு த்ரில்லிங்கான ஒரு ரைட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் நடத்துகிற இந்த மாபெரும் எக்ஸிபிஷன்ல நீங்களும் வந்து மறக்காம பாருங்க. இதோட ரைட்ஸ்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஏன்னா புது புது ரைட்ஸ்லாம் ஒரு நாலஞ்சுக்கு மேல கொண்டு வந்திருக்காங்க இந்த தடவை. அப்புறம் அந்த ஃபுட் கோர்ட்டு, ஸோ நீங்க உள்ள வந்து நல்லா ஒரு வைப் பண்ணிட்டு கொஞ்சம் நீங்க ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு போற மாதிரி ஒரு ஃபுட் கோர்ட்டுமே வச்சிருக்கிறாங்க. ஸோ இதோட ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு சிக்ஸ்டி எயிட்டி செவன்ட்டி இந்த மாதிரி கொஞ்சம் லோவஸ்ட் ப்ரைஸ்லேருந்து நிறையா ரைட்ஸ் இருக்குது. ஸோ வருஷம் வருஷம் நம்ம வந்து ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வருஷமும் இந்த வீடியோ வந்து இங்கே நம்ம கவர் பண்ணோம் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு நம்ம இங்கே கிளம்பி வந்திருக்கோம். ஸோ நாங்களும் இந்த மாதிரி ரைட்ஸுக்கெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்டோம். ஆனால் அதில் ஒருத்தையும் ஒன்று ஒன்றுத்துலையும் ஏறி ஏறி இறங்கி, ஏன்னா நிறைய ரைடு இந்த மாதிரி போயாச்சுங்க. அதனால எல்லாம் கொஞ்சம் அலுத்து போயிடுச்சு, வேற எதுவும் கிடையாது. அதனால தான் நாங்கள் போகல. ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா மறக்காம வந்து என்ஜாய் பண்ண உடனே கிளம்பி வாங்க. நம்ம ஜிஎம் வாண்டையார் மண்டபத்தில் பத்தாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பத்து நாளைக்கு காலையில் பதினோரு மணிலேருந்து நைட்டு பத்தரை மணி வரைக்கும் நடக்க நடக்குது இந்த ஈவெண்ட்டு. ஸோ அவ்வளோதான். இதோட நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை ஒரு வேற ஒரு கண்டென்ட்டோட மீட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் தேர் தரிசனம் வேற வரப்போகுது. ஸோ அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்கள் traditional twenty four Vignesh. Bye bye.